கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் எனது அன்பின் நல்வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பகலின் குளிர்ச்சியான நாளின் தியான வசனம் லூக்கா எழுதின சுவிசேஷம் 19ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். தன்னிடத்தில் திரவியம் வாங்கியிருந்த அந்த ஊழியக்காரரில் அவனவன் வியாபாரம் பண்ணி சம்பாதித்தது இவ்வளவென்று அறியும்படி அவர்களை தன்னிடத்தில் அழைத்து வரச் சொன்னான். இயேசு எரிகோவில் சகேயு வீட்டை விட்டு செல்லும்போது, எரிகோ எருசலேமுக்கு அருகில் இருந்தபடியினாலும் சீக்கிரமாய் இயேசுவின் பாடு மரணங்கள் இருக்கிறபடியினாலும் அவர் உயிர்த்தெழுந்து பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட போகிறபடியினாலும் அவர் சீஷர்களுக்கும் ஜனங்களுக்கும் ஒரு உவமையை கூறினார். ஒரு பெரிய பிரபு வெளிநாட்டிற்கு சென்று ஒரு பெரிய ராஜ்யத்தை வாங்க போனான். புறப்படும்போது தன்னிடத்தில் வேலை செய்தவர்களில் 10 பேரை அழைத்து அவர்களில் ஒவ்வொருவனுக்கும் 10 ராத்தல் செல்வங்களை கொடுத்து, இதை கொண்டு நன்றாக வியாபாரம் பண்ணுங்கள் என்றான். அந்த பிரபு போக வேண்டிய நாட்டிற்கு போய் அங்கே பெற வேண்டிய ராஜ்யத்தை பெற்றுவிட்டான். இப்போது மீண்டுமாய் இங்கே வந்து இந்த மக்களுக்கு அவன் பிரபுவாய் இருக்க வேண்டும். அதனால் அந்த பிரபு யோசிக்கிறான், நான் வரும்போது 10 பேரிடம் ஆளுக்கு 10 ராத்தல் செல்வம் கொடுத்தேனே, அவர்கள் வியாபாரம் பண்ணி எவ்வளவு சேர்த்து வைத்திருக்கிறார்கள் பார்க்கலாம் என நினைத்து கொண்டு வருகிறான் என்று பார்க்கின்றோம். இன்றைக்கும் நம் ஆண்டவர் இந்த உலகத்தில் வந்து பிறந்து வளர்ந்து நமக்காக பாடுபட்டு சிலுவையில் அறையப்பட்டு மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்து நமக்கு அநேக ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை தந்து, இதை கொண்டு நீங்கள் அநேக ஆத்துமாக்களை சம்பாதியுங்கள் என்று சொல்லி போயிருக்கிறார். நமக்கு தந்திருக்கிற கல்வி, அறிவு, செல்வம், திறமைகள், தாலந்துகள் இன்னும் என்னென்ன ஆசீர்வாதங்கள் நமக்கு தந்திருந்தாலும் அவற்றை கொண்டு நாம் நம்மை சுற்றியுள்ள மக்களுக்கு நாம் எப்படி பயன்படுத்தி இருக்கிறோம். விசேஷமாக நம் ஆத்துமாவில் இருக்கிற இந்த தூர தேசத்துக்கு போயிருக்கிற இயேசுவை நாம் எத்தனை ஆத்துமாக்களுக்கு கொடுத்து சம்பாதித்திருக்கிறோம் என்பதை அவர் வரும்போது அந்த பிரபுவை போல கணக்கு கேட்கும் தேவனாய் இருக்கிறார். இப்படித்தான் ஒரு ஏழை விதவை இருந்தார்கள். அவர்களுக்கு பிள்ளைகள் யாரும் அவர்களை கவனிக்கவில்லை. ஆகவே அவர்கள் சாப்பாட்டுக்கு என்ன செய்வது என்று யோசித்தார்கள். பக்கத்து வீட்டில் உள்ளவர்களிடம் 200 ரூபாய் கடனாக வாங்கி 1 கிலோ அரிசி, உளுந்து, கொஞ்சம் காய்கறிகள் எல்லாம் வாங்கி மாவு அரைத்து மறுநாள் இட்லி, சட்னி, சாம்பார் வைத்து விற்றார்கள்.
அநேகர் வந்து வாங்கி சாப்பிட்டு விட்டு சென்றார்கள். முதல் நாளே 50 ரூபாய் லாபம் கிடைத்தது. அடுத்த நாள் இன்னும் கூடுதலாக இட்லி போட்டு விற்றார்கள். இப்படி ஒரு மாதத்தில் அவர்கள் 200 ரூபாய் கடனையும் அடைத்து அவர்கள் கையில் 4000 ரூபாய் மீதியும் இருந்தது. வியாபாரம் உண்மையாகவும் தரமானதாகவும் இருந்ததால் மக்கள் யாவரும் விரும்பி வாங்கி சாப்பிட்டார்கள். அவர்கள் வீட்டில் வர வர கூட்டம் அதிகமானபடியினால் வருகிற ஒவ்வொருவருக்கும் இட்லி பார்சலோடு இலவசமாக இயேசுவின் சுவிசேஷங்கள் அடங்கிய துண்டு பிரதியும் கொடுத்தார்கள். மக்கள் அந்த அம்மாவின் வியாபாரத்தையும் நேர்மை, உண்மை, உழைப்பு எல்லாம் மக்களுக்கு பிடித்திருந்தபடியினால் அவர்கள் கொடுத்த துண்டு பிரதி எல்லா வீடுகளுக்கும் சென்றது. எல்லாரும் குடும்பமாய் வாசித்தார்கள். அவரை சுற்றியுள்ள மக்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டார்கள். இதை கேட்டுக்கொண்டிருக்கும் எனக்கன்பானவர்களே, இன்றைக்கு நாம் நம்மிடத்தில் உள்ள திறமைகளை, தாலந்துகளை எப்படி பயன்படுத்தி வியாபாரம், அதாவது சுவிசேஷம் கூறுகிறோம் என்பதை சிந்தித்து பார்ப்போம். அந்த விதவை தனக்குள் இருந்த உண்மை, நேர்மையான, தரமான சமையல் என்கிற தாலந்தை பயன்படுத்தி தன்னை சுற்றியுள்ள ஆத்துமாக்களை எல்லாம் ஆதாயம் பண்ணி கொண்டார்கள். நம் இயேசுவும் இப்படித்தான் நமக்கு இருக்கிற திறமைகள், தாலந்துகள், அறிவு, பணம் இவற்றை பயன்படுத்தி எப்படியாகிலும் சிலரை அவருக்கென்று சம்பாதிக்க வேண்டும், பரலோக ராஜ்யத்துக்கு பங்குள்ளவர்களாக மாற்ற வேண்டும் என்கிறார். பரலோகத்திற்கு சென்ற இயேசு மீண்டும் வருவதற்குள் நாம் சுவிசேஷம் என்கிற வியாபாரத்தை திறமையாக செய்து ஆண்டவரின் எதிர்பார்ப்பை நிறைவேற்றுவோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம். அன்பின் ஆண்டவரே, இந்த அருமையான நல்ல நாளுக்காக நன்றி செலுத்துகிறேன். இப்போதும் இதை கேட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் நீர் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதங்கள், திறமைகள், தாலந்துகளை நன்றாக பயன்படுத்தி வியாபாரம் என்கிற சுவிசேஷத்தை நன்றாக செய்ய அருள் புரியும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன்.